நெய்யை வந்து நம்ம தரமான முறையில நம்ம காய்ச்சி கொடுத்தோம் கண்டிப்பா வந்து மக்கள் கிட்ட வரவேற்பு இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில நான் அந்த தொழிலுக்குள்ள வந்தேன். அதாவது பசு மாட்டிலிருந்து எடுக்கக்கூடிய கவு பட்டரும் பண்றோம், எரும மாட்டு பால்ல இருந்து எடுக்கக்கூடிய பஃபலோ பண்றோம். ரெண்டுமே தனித்தனியா பண்றோம், ரெண்டும் மிக்ஸ் பண்ணி பண்றது கிடையாது. ஏன்னா மில்க் க்ரீமை வந்து ஒரு குறிப்பிட்ட ப்ராசஸிங் பண்ணி அடுத்து வந்து வெண்ணெயா மாத்திடுவோம். ஸோ அப்படி எடுத்த வெண்ணெயை வந்து முருங்கைத்தழை, கருகாப்பிலை இந்த மாதிரிலாம் நிறையா வந்து ஆட் பண்ணுவாங்க. நாங்கள் வந்து பொதுவாக எதுவுமே ஆட் பண்ணுறது கிடையாது. எதனால அப்படின்னா அப்படியே சுட இருக்கும் போதே வந்து பாத்திரத்துல டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு நாங்கள் அந்த நெய் குருணை ஆக்குறதுக்காக தனியாக ஒரு சின்ன ரூம் செட்டப் போட்டிருக்கோம். அந்த செட்டப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து கீழே வந்து ஆத்து மணல் போட்டிருப்போம், மேலே வந்து அதாவது சாக்கு வந்து போட்டிருப்போம். எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுல ஒரு நாளைக்கு ஒரு 100 to 150 litre, sometimes வந்து ஆர்டர் சீசனல் ஆர்டர்ஸ் அதிகமாக இருந்துச்சுன்னா 300 லிட்டர் வரைக்கும் தயாரிப்போம். பால் தொழில் அப்படிங்கிறனால ஒரு பொண்ணுனால வந்து பண்ண முடியாது, வெளியில நிறைய டிராவல் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையா இருக்கிறனால உன்னால பண்ண முடியாதுங்கிற ஒரு பேச்சு தான் ஃபேமிலியில இருந்து வந்துச்சு. ஆரம்ப கட்டத்துல லட்சங்கள்ல தான் ஸ்டார்ட் பண்ணோம். ஒரு 5 கஸ்டமர் 10 கஸ்டமர் அந்த மாதிரி ஒரு வருஷத்துக்கு ஒரு லட்சங்கள்ல தான் டர்ன் ஓவர் நடந்துச்சு. இப்போ போக போக கிராஜுவலா வந்து கோடிகள்ல பண்ணிட்டு இருக்கிறோம். வணக்கம், என்னுடைய பெயர் ராஜசுதா. நாங்க butter and ghee manufacturing company run பண்ணிட்டு இருக்கோம். கம்பெனி அமைஞ்சிருக்கிற இடம் வந்து பாத்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டஞ்சத்திரம் வட்டம் அம்பிளிக்கை கிராமத்துல நம்மளுடைய கம்பெனி அமைஞ்சிருக்கு. நான் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த தொழிலுக்கு வந்து தேர்ட் ஜென்ரேஷன் அப்படின்னு சொல்லலாம். ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் பிஸ்னஸ்குள்ள வந்தது வந்து எங்க தாத்தா தான். அதுக்கு அடுத்து வந்து அவங்கனால வந்து அந்த டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிஸ் இந்த பிஸ்னஸ் அடுத்து எடுத்து கொண்டு போகக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இல்லாதனால அடுத்த ஜென்ரேஷன் செகண்ட் ஜென்ரேஷனா வந்து எங்களுடைய பிஸ்னஸ் ஆரம்ப கட்டத்துல வந்து ஒரு கூட்டு தொழிலா இருந்துச்சு. அதாவது அப்பா, பெரியப்பா, சித்தப்பா 3 பேரும் சேர்ந்து பண்ணிட்டு இருந்தாங்க. அப்பா வந்து ஒருத்தர்கிட்ட இருந்து ஃபர்ஸ்ட் வந்து 45 ரூபாய் சம்பளத்துக்காக போய் சேர்ந்தாங்க. ஒரு வருஷம் சேர்ந்து அவங்க கிட்ட இருந்து அந்த தொழிலை கத்துக்கிட்டு அதுக்கப்புறம் எங்க பெரியப்பா மூலியமா இந்த கம்பெனியை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அடுத்து எடுத்துட்டு போனது எங்க பெரியப்பா. அவங்க தான் வந்து இந்த கம்பெனி அப்பாவுக்கு எடுத்து அமைச்சு கொடுத்தாங்க. ஸோ அப்படி அமைஞ்ச தொழிலை நாங்க எல்லா இடத்துலயும் வந்து பாலை வந்து கலெக்ட் பண்ணி அந்த பால் இருந்து வந்து க்ரீமை கம்ப்ளீட்டா வந்து செப்பரேட் பண்ணி எடுத்துருவோம். ஸோ எங்களோட உற்பத்தி வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த காலத்துல முன்னாடி ஜென்ரேஷன்ல சுத்தி இருக்கிற கிராமங்களே இருந்துச்சு. அப்ப வந்து பால் உற்பத்தி அப்படிங்கிறது எங்களுடைய வட்டாரத்திலேயே அதிகமா இருந்துச்சு. ஸோ அந்த மில்க் க்ரீமை எடுத்துட்டு வந்து நாங்க பட்டரா மாத்தினதை வந்து ஆக்சுவலா அவங்க பண்ணின காலத்துல தமிழ்நாட்டுக்குள்ள பண்ணல, அதர் ஸ்டேட்ஸ் வந்து பெங்களூர், ஹைதராபாத், ஈவன் நாக்பூர் வரைக்கும் வந்து அவங்க சப்ளை பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து எனக்கு அப்பா மூலியமா வந்து தெரிஞ்சுக்கிட்ட விஷயம். அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இப்போ அப்பாவுக்கு அடுத்து வந்து நான் அந்த தொழிலை பண்ணிட்டு இருக்கிறேன். நான் வந்து சின்ன வயசுல இருந்தே வளர்ந்து வரும்போது அப்பாவுக்கு வந்து பொண்ணுங்க தான் இருக்காங்க, ஸோ இவங்கனால வந்து பிஸ்னஸ் அடுத்து எடுத்துட்டு போக முடியாது அப்படிங்கிறத கேட்டு கேட்டு வளர்ந்த ஒரு காரணத்தினால சின்ன வயசுலேயே வந்து கண்டிப்பாக நம்ம இந்த தொழிலை, அதாவது நம்ம என்ன பண்ணினாலும் என்ன படித்தாலும் நம்ம தொழிலை விட்டுறக்கூடாது அப்படிங்கிற ஒரே நோக்கத்துக்காக வந்து நான் சின்ன வயசுலேயே என்னோட மைண்ட், அதாவது சின்ன வயசு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு 15 17 வயசுலேயே வந்து என் மைண்டில் வந்து கண்டிப்பாக இந்த தொழிலை வந்து அப்பாவுக்கு அடுத்து நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணி காமிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து எனக்கு சின்ன வயசுலேருந்தே வர ஆரம்பிச்சிச்சு. பட் ஆனால் எடுத்தோடனே என்னால் தொழிலுக்குள்ளே வர முடியல. ஸோ ஆரம்ப கட்டத்தில் வந்து கூட்டு தொழிலாக பண்ணிட்டு இருந்த பிஸ்னஸ் வந்து அப்பா தனியாக வந்து பண்ண ஆரம்பிச்சாங்க. தனியாக வந்து பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு 2-3 வருஷமா நல்ல முறையில் போய்கிட்டு இருந்துச்சு. அப்போ வந்து நாங்கள் தமிழ்நாட்டுக்குள்ளே வரல, ஃபுல் சப்ளை வந்து அதர் ஸ்டேட்ஸ்க்கு தான் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ வந்து ஒரு ஒரு அன்எக்ஸ்பெக்டடான ஒரு சுச்சுவேஷனில் வந்து கம்பெனி வந்து கம்ப்ளீட்டாக வந்து டவுன் ஆயிருச்சு. க்ரோத் வந்து குறைஞ்சு போச்சு. நம்மளால இந்த கம்பெனியை வந்து நம்ம கண்டினியூ பண்ண முடியாது. ஸோ நம்ம வேற பிஸ்னஸ்குள்ளே போகலாம் அப்படிங்கிற ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இருந்துச்சு. நான் வந்து படித்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பி கம்ப்யூட்டர் சயின்ஸ் வந்து படிச்சிருக்கேன். படித்து முடிச்சுட்டு நானும் வந்து ஐடி கம்பெனியில் ஒரு 6 வருஷம் வேலை பார்த்துட்டு இருந்தேன். நான் கடைசியாக அதாவது வேலையை ரிசைன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒர்க் பண்ணது இன்ஃபோசிஸில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ நான் படிச்சுட்டு இருந்த காலத்திலேயே வந்து அப்பாவுக்கு வந்து நான் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தேன். என்ன மாதிரியான பிஸ்னஸில் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தேன்னா, அப்போ 2013-12 அந்த டைமில் தான் வந்து ஆன்லைன் மார்க்கெட்டிங் வந்து பூமிங்காக அப்போ தான் டெவலப் ஆகிற ஸ்டேஜ். என்னால் முடிஞ்ச சப்போர்ட்டை நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போதே வந்து ஆன்லைன் மார்க்கெட்டிங் லீட்ஸ் எடுத்து கொடுத்துட்டு இருப்பேன். ப்ரொடக்ஷன் அண்ட் மேனேஜ்மெண்ட் ஃபுல்லாக அப்பா பார்த்துட்டு இருந்தாங்க. ஒரு கட்டத்தில் வந்து டவுன் ஆயிருச்சு. அந்த டவுன் ஆன டைமுக்குள்ளே தான் நான் தொழிலுக்குள்ளேயே வர்றேன். அப்பாவோட மனநிலை வந்து பார்த்தீங்கன்னா, இந்த தொழில் வேண்டாம், நம்ம தொழிலை விட்டு வேற தொழில் மாற்று தொழில் போகலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. பட் ஆனால் நான் இந்த தொழிலுக்குள்ள பண்ணணும்னு நினைக்கிற சுச்சுவேஷனில் எனக்கு இனிஷியலாக யார் ஈவன் ஃபேமிலிக்குள்ளே இருந்தே எந்த ஒரு சப்போர்ட்டும் கிடையாது. அப்பாவே வந்து உன்னால் பண்ண முடியாது, இது ரொம்ப போட்டிகள் நிறைந்த தொழிலாக மாறிடுச்சு, உன்னால் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் தான் இருந்துச்சு. என்ன எங்கள் ஃபேமிலிக்குள்ளே பிஸ்னஸ் பண்ணி என்னாலையும் பண்ண முடியும்னு சொல்கிறதுக்கே ஒரு வருஷம் ஆச்சு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நான் சவால்கள், அதாவது பிஸ்னஸ் அதை டவுன் ஆன டைம் தான் நான் பிஸ்னஸ்குள்ளேயே என்ட்ரு ஆகிறேன். ஸோ என்ட்ரு ஆகும்போது வந்து எங்களோட சுச்சுவேஷன் வந்து நான் தமிழ்நாட்டுக்குள்ளே அப்போ தான் வரோம். அதாவது வந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் மேரேஜ் 2020 அந்த டைமில் தான் வந்து நான் அந்த பிஸ்னஸ்குள்ளே வர்றேன். ஸோ வந்த டைமில் வந்து பார்க்கும்போது எங்களுக்கு ஃபினான்ஷியல் நிறைய லாஸ் இருந்துச்சு. தொழில் அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகக்கூடிய ஃபினான்ஷியல் சப்போர்ட் எதுவும் இல்லை. அப்புறம் ரெண்டாவது வந்து எனக்கு எடுத்த உடனே வந்து இது வந்து ஒரு பால் தொழில் அப்படிங்கிறனால ஒரு பொண்ணுனால வந்து பண்ண முடியாது. ஏன்னா இது வந்து வெளியில நிறைய டிராவல் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையா இருக்கிறனால உன்னால பண்ண முடியாதுங்கிற ஒரு பேச்சு தான் ஈவன் ஃபேமிலியில இருந்து வந்துச்சு. நான் வந்து வெளியில அதிகமாக டிராவல் பண்ண முடியாது, ஏன்னா எனக்கு வந்து கை குழந்தை இருந்துச்சு. அப்போ என்னோட சுச்சுவேஷனை வச்சு நான் படிச்சதை அந்த டெக்னாலஜி, அதாவது வந்து டிஜிட்டல் அப்படிங்கிறது அப்பதான் வளர்ந்து வரக்கூடிய ஒரு காலகட்டம். இப்போ முழுக்க முழுக்க நான் டிஜிட்டலை பயன்படுத்தி ஆன்லைன் லீட்ஸை நான் எடுத்து அப்போ இருந்த ஸ்டாக்கை வச்சு தரமான முறையில நெய்யை நம்ம தயாரிச்சு கொடுக்கலாம். ஏன்னா வந்து அந்த நான் உள்ள வர்ற டைமு நிறைய சேலஞ்சிங் இருந்துச்சு. சேலஞ்சிங் அப்படின்னா ஆல்ரெடி பிஸ்னஸ் வந்து டவுன்ல இருக்கு. என்ட்ரான ஒரு வருஷத்துக்குள்ளேயே வந்து கொரோனா பீரியட் வந்துச்சு. ஸோ கொரோனா பீரியட் 2 இயர்ஸ் வந்து எங்களுக்கு வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பெரிய லெவலில் என்னால் வெளியில போக முடியல. பட் அந்த டைம்ல எனக்கு டிஜிட்டல் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருந்துச்சு. அதாவது நான் ஆன்லைனில் நாங்கள் எடுப்போம். வந்து சென்னை மாதிரி தமிழ்நாட்டில் தான் அப்போ தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட் என்ட்ரு ஆகிறோம். ஆஃப்டர் 2020க்கு அப்புறம் வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே நாங்கள் என்ட்ரு ஆகிறோம். அதுவும் வந்து நெய் அப்புறம் தான் ஸ்டார்ட் பண்ணுறோம். இதுக்கு முன்னாடி வந்து இந்த தொழிலுக்குள்ள வெண்ணெய் பண்ணிட்டு இருந்தாலும் மோஸ்ட்லி வந்து மில்க் ட்ரேடிங் அதிகமாக பண்ணிக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பட்டர் வந்து பண்ணிட்டு இருந்தோம். ஸோ நெய் அப்படிங்கிறது வந்து 2020க்கு மேலே தான் நெய்க்குள்ளே வர்றோம். வரும்போதே பயங்கரமான ஒரு காம்படிஷன் இருக்கு. ஸோ நம்மனால என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம சிட்டிஸ்லாம் நம்ம ஊர்ல வந்து மக்கள் நிறைய பேர் வந்து நல்ல நெய் கிடைக்காம கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. ஏன்னா நெய் அப்படிங்கிறது வந்து உணவுப் பொருள். அதுவும் சின்ன பிறந்த 6 மாச குழந்தைக்கு கூட நெய்யை வந்து இன்னைக்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அப்படிப்பட்ட நெய்யை வந்து நம்ம தரமான முறையில நம்ம காய்ச்சி கொடுத்தோம் கண்டிப்பா வந்து மக்கள் கிட்ட வரவேற்பு இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில நான் அந்த தொழிலுக்குள்ள வந்தேன். நான் எதிர்பார்த்த மாதிரி தொழில் எனக்கு நல்லா சப்போர்ட்டிவா இருந்துச்சு. ஒவ்வொரு கஸ்டமருக்கும் நாங்க நம்ம முக்கியத்துவம் கொடுத்து ஒவ்வொரு கஸ்டமரையும் வந்து நாங்க பேசி அவங்க என்ன மாதிரி, ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாதிரியான டேஸ்ட்டு அரோமா பிடிக்கும். ஸோ ஒவ்வொரு கஸ்டமர்கிட்டையும் நாங்கள் பேசி ஃபீட்பேக்ஸை வாங்கி அவங்க என்ன மாதிரி எதிர்பார்க்குறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த மெத்தடில் நாங்கள் நெய் காய்ச்சி கொடுக்க ஆரம்பித்தோம். ஸோ ஆக்சுவலாக நாங்கள் மோஸ்ட்லி வந்து மிஷினரிஸ் அவாய்ட் பண்ணி மேனுவலாக தான் நெய் காய்ச்சிட்டு இருக்கிறோம். எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்களோட கஸ்டமர்ஸ் அதை லைக் பண்ணுறாங்க. அவங்களுக்கு இதில் வந்து அரோமா நல்லா கிடைக்குது, அந்த ஸ்ட்ரக்சர் நல்லா இருக்குது, எங்களுக்கு இப்படியே காய்ச்சி கொடுங்க, எனக்கு மிஷினரிஸ் நீங்கள் போட வேண்டாம் அப்படின்னு கஸ்டமரோட ஃபீட்பேக்ஸை வச்சு தான் நான் அடுத்து வந்து தொழிலை நாங்கள் வந்து டெவலப் பண்ணிட்டு இருக்கிறோம். இது வரைக்கும் அப்படி தான் நம்ம டெவலப் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இப்போ அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எங்களுக்கு அமைஞ்சதான். அதாவது ஒரு 10 கஸ்டமர், 15 கஸ்டமர், இதை 20, நான் எடுத்த உடனே வந்து நாங்கள் வந்து 100 கஸ்டமர் அப்படி போகல, கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆனோம். ஸோ பேஸ்ட் ஆன் குவாலிட்டியை பொறுத்து, குவாலிட்டியை வச்சு எங்களுக்கு வந்து கஸ்டமர்ஸ் வந்து எங்களை நம்பி வாங்க ஆரம்பிச்சாங்க. ஸோ இப்போ வரைக்கும் வந்து நம்ம குவாலிட்டியை தான் மெயின் முக்கியத்துவம் கொடுத்து வந்து நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதனால வந்து உண்மையாகவே வந்து ஒரு விஷயம் என்னன்னா, ஃபர்ஸ்ட் கஸ்டமர் கூட இன்ன வரைக்கும் எங்ககிட்ட இருந்து போகல. இன்ன வரைக்கும் கிட்டத்தட்ட நாங்கள் 5 வருஷமா நெய்க்குள்ள இருக்கிறோம்னா 5 வருஷமா மோஸ்ட் ஆஃப் the customer 95% நம்ம கிட்ட கண்டினியூவா பண்ணிட்டு இருக்காங்க. நாங்க வந்து ரீட்டைல் அண்ட் ஹோல்சேல் ரெண்டுமே பண்ணிட்டு இருக்கோம். ரீட்டைல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக ஒரு வருஷத்துக்குள்ள தான் ரீட்டைலுக்குள்ள வந்திருக்கிறோம். அதுக்கு முன்னாடி வந்து மோஸ்ட்லி ஹோல்சேல் வந்து தமிழ்நாடு முழுக்க எல்லா இடத்துலையும். இப்போ நாங்கள் பெங்களூரோ இல்லை அதர் ஸ்டேட்ஸ்க்கு சப்ளை பண்ண முடியல, சப்ளை பண்ணுற ஸ்டாப் பண்ணியிருக்கோம். இனிமேட்டுக்கு அதையும் அடுத்த டெவலப்மெண்ட்ல நாங்கள் அதை கொண்டு வரலான்ட்டு இருக்கோம். தமிழ்நாடு முழுக்க எல்லா லொகேஷனுக்கும் அனுப்பிச்சிட்டு இருக்கோம். அதிகமாக வந்து சென்னைக்கு தான் நம்ம போயிட்டு இருக்கு. பால் அப்படிங்கிறதுல இப்போ நாங்கள் டீல் பண்றது கிடையாது. பாலுக்கு அடுத்து இருக்கிற மில்க் க்ரீமை தான் வந்து எங்களோட மூலப்பொருள். அதை வந்து நாங்கள் என்ன மாதிரி பர்ச்சேஸ் பண்றோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பெரிய டைரிஸ்ல போய் நாங்கள் டைஅப் பண்ணி அவங்க கிட்ட இருந்து க்ரீமா வந்து வாங்கிக்கிறோம்.
அந்த க்ரீமையுமே என்ன மாதிரி பர்ச்சேஸ் பண்ணுறோம்னா ஒவ்வொரு இடத்துலையும் குவாலிட்டி பார்ப்போம். ஸோ ஒரு டைம் வந்து ஒரு டைரியில் நாங்கள் புதுசாக போய் எடுக்கிறோம்னா அதை நாங்களே ஃபஸ்ட்டு செல்ஃப் செக் பண்ணுவோம். அதோட குவாலிட்டி, நெய்யோட மணம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நாங்கள் பார்த்து தான் எடுப்போம். அதை எடுத்துகிட்டு வந்து நாங்கள் காய்ச்சி கஸ்டமர் கைக்கு போனதுக்கப்புறம் கஸ்டமர்கிட்டே ஃபீட்பேக் கேட்போம். இது வந்து நாங்கள் புதுசாக எடுத்துகிட்டு வந்த சரக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கஸ்டமர் என்ன ஃபீட்பேக் சொல்கிறாங்களோ அவங்க வந்து எங்களுக்கு நல்ல விதமாக சொன்னாங்கன்னா அதை அப்படியே நாங்கள் கண்டினியூ பண்ணுவோம். இல்லை எங்களுக்கு அந்த ஃபீட்பேக் வந்து சரியில்லை அப்படின்னா நாங்கள் அடுத்து அந்த கம்பெனி அப்படியே ஸ்டாப் பண்ணிவிட்டு இன்னொரு கம்பெனி சர்ச் பண்ணுவோம். ஸோ பர்ச்சேசிங் அப்படிங்கிறதுக்கு நாங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து பண்ணுறது தான் மெயின் வந்து எங்களோட சக்ஸஸ்க்கு ஃபஸ்ட்டு காரணம். ஏன்னா அந்த இடம் தான் முக்கியமான இடம். ஏன்னா மூலப்பொருள் அப்படிங்கிறத நம்ம தரமாக எடுத்துட்டோம் அப்படின்னா அடுத்து வரக்கூடிய ப்ராசஸிங் வந்து எங்களுக்கு ஈஸியாக போயிடும். அது கூடவே மில்க் க்ரீம் ட்ரேடிங்கும் பண்ணிட்டு இருக்கோம், பட்டர் ட்ரேடிங்கும் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம ஒரு நாளைக்கு ஒரு 100 to 150 litre, sometimes வந்து ஆர்டர், சீசனல் ஆர்டர்ஸ் அதிகமாக இருந்துச்சுன்னா 300 லிட்டர் வரைக்கும் தயாரிப்போம். இவ்வளோதான் அப்படின்னு நம்ம ஃபிக்ஸ் பண்ணி தயாரிக்கிறது கிடையாது. நம்மளுக்கு ஆர்டர்ஸ் தெரியும், ரெகுலர் ஆர்டர்ஸ் எவ்வளோ இருக்குது, வீக்லி பேசஸில் ரெகுலர் ஆர்டர்ஸ் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு வீக்லி நம்மளுக்கு ஒரு டன் ஆர்டர் இருக்குன்னா அதை முன்னாடியே நாங்கள் காய்ச்சி வச்சுக்குவோம். ஸோ இதை தாண்டி சீசனல் ஆர்டர்ஸு இல்லை நியூ ஆர்டர்ஸு எது புதுசாக வருது அப்படின்னா அதுக்கு வந்து நாங்கள் டைம் பீரியட் வாங்கி நம்ம வந்து காய்ச்சி கொடுப்போம். பசு மாட்டிலிருந்து எடுக்கக்கூடிய கவு பட்டரும் பண்ணுறோம், எரும மாட்டு பால்லேருந்து எடுக்கக்கூடிய பஃபலோ பண்ணுறோம். ரெண்டுமே தனித்தனியாக பண்ணுறோம், ரெண்டும் மிக்ஸ் பண்ணி பண்ணுறது கிடையாது. ஏன்னா ரெண்டோட ரேட் வேரியேஷன்ஸ் வந்து நம்மளுக்கு டிஃபராக இருக்கிறனால வந்து ரெண்டுமே நம்ம வந்து தனியாக தான் காய்ச்சுறோம். எங்களுடைய தொழிலில் A to Z process என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மில்க் க்ரீமை எடுத்துகிட்டு வந்து பட்டர் சர்னர் இல்லை மேனுவல் ப்ராசஸ், இதை ரெண்டு மெத்தடில் வந்து ஏதோ ஒரு மெத்தடில் வெண்ணெயை மாற்றிக்குவோம். மில்க் க்ரீமை வந்து ஒரு குறிப்பிட்ட ப்ராசஸிங் பண்ணி அடுத்து வந்து வெண்ணெயை மாற்றிடுவோம். ஸோ அப்படி எடுத்த வெண்ணெயை வந்து எய்தர் வெண்ணெயும் வந்து நம்ம ஹோல்சேலாக வந்து இப்போ வரைக்கும் வந்து சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கோம். We have வந்து வெண்ணெய்க்கும் வந்து நம்மளுக்கு வந்து கஸ்டமர்ஸ் இருக்காங்க. ஸோ வெண்ணெய் நம்மள மாதிரி நெய் காய்ச்சுறவங்களுக்கு இல்லை ஹோட்டல்ஸ்க்கு, கேட்ரிங் ஆர்டர்ஸ்க்கு, ஐஸ்கிரீம் மேக்கிங் இந்த மாதிரியான இதுக்கு எல்லாத்துக்கும் வந்து நாங்கள் வெண்ணெயை வந்து 15 கிலோ டீம் பேக்கிங்கில் வந்து நாங்கள் சப்ளை பண்ணிட்டு இருக்கிறோம். நாங்கள் வந்து இந்த மாதிரி கையில் டச் பண்ணுறதுக்கு முன்னாடி ஹாட் வாட்டரில் கையை வந்து நல்லா ஹைஜீனிக்காக வாஷ் பண்ணிட்டு தான் வந்து நம்ம வெண்ணெயை டச் பண்ணி யூஸ் பண்ணுறோம். ஏன்னா இது வந்து மேனுவல் ப்ராசஸ் அப்படிங்கிறனால வந்து இதை வந்து நம்ம க்ளவுஸ் யூஸ் பண்ண முடியாது. ஸோ ஹைஜீனிக்காக தான் நம்ம வந்து வெண்ணெயை வந்து நெய்யாக காய்ச்சுறோம். நெய்யை வந்து மேனுவலாக அடுப்பில் தான் காய்ச்சிட்டு இருக்கிறோம். அந்த மாதிரி மேனுவலாக காய்ச்சும் போது வந்து நாங்கள் அதுக்கு வந்து நேச்சராகவே அரோமாவுக்காக தான் நாங்கள் வந்து முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். அரோமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பொதுவாகவே வந்து எல்லாருமே வந்து அந்த முருங்கைத்தழை, கருகாப்பிள்ளை இந்த மாதிரிலாம் நிறையா வந்து ஆட் பண்ணுவாங்க. நாங்கள் வந்து பொதுவாக எதுவுமே ஆட் பண்ணுறது கிடையாது. எதனால் அப்படின்னா முருங்கைத்தழை ஆட் பண்ணும்போது அது ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும்.
இதுவே கருவேப்பிலை ஆட் பண்ணும்போது ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். ஸோ அந்த ஒரு ஒரு கஸ்டமருக்கு அந்த ஃப்ளேவர் பிடிக்கும், பிடிக்காம இருக்கும். ஸோ நம்ம ஜென்ரலாக வந்து எப்படி நெய்யை காய்ச்சோமோ அந்த மெத்தடில் தான் காய்ச்சறோம். அரோமா அப்படிங்கிறது நாங்கள் நேச்சராக தான் கொண்டு வரோம். நேச்சராக அப்படின்னா 100% பாயில் பண்ணிக்குவோம். அதுக்கு எந்த ஒரு டெம்பரேச்சர் செட்டிங் கிடையாது. எல்லாமே மேனுவல் ப்ராசஸ் அப்படிங்கிறனால அனுபவத்தில் தான் நம்ம காய்ச்சிட்டு இருக்கோம். அரோமா அப்படின்னா நம்ம நெய்யை காய்ச்சி முடிச்சதுக்கப்புறம் நம்ம பக்கத்துலேயே வந்து ஒரு மில்க் க்ரீம் செப்பரேட்டர் இருக்குங்க. அதில் வந்து நம்ம கம்ப்ளீட்டாக வந்து சுடு நெய்யவே வந்து அரைச்சி எடுத்துக்குவோம். அது எதுக்காண்டி அப்படின்னா அதில் நெய்யில் இருக்கக்கூடிய கீழே இருக்கிற அந்த சாலிட் பார்ட்டிகல்ஸ் வந்து போய் நெய்யோட மிக்ஸ் ஆகிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அதை ஃபில்டர் பண்ணுறதுக்காக ஒரு ஃபில்ட்ரேஷன் ப்ராசஸ்ஸு. அது முடிச்சதுக்கப்புறம் நம்ம ஒரு பாத்திரத்தில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவோம். அப்படியே சுட இருக்கும் போதே வந்து பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு நாங்கள் அந்த நெய் குருணை ஆக்குறதுக்காக தனியாக ஒரு சின்ன ரூம் செட்டப் போட்டிருக்கோம். அந்த செட்டப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து கீழே வந்து ஆற்று மணல் போட்டிருப்போம், மேலே வந்து அதாவது சாக்கு வந்து போட்டிருப்போம். எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் எப்பயுமே தண்ணி தெளிச்சு விட்டு ஈரப்பதமாக இருக்கணும். நேச்சராகவே நெய்யை வந்து குருணை உருவாகிறதுக்காக அந்த ஸ்ட்ரக்சர் ஃபார்ம் ஆகிறதுக்காக தான் அந்த செட்டப் வந்து நாங்கள் பண்ணியிருக்கிறோம். அது வந்து பார்த்தீங்கன்னா நெய்யை வந்து ஒவ்வொரு கிளைமேட், அதாவது பொதுவாகவே நெய் அப்படிங்கிறது வெளியில இருக்கக்கூடிய தட்பவெட்ப நிலைக்கு தகுந்த மாதிரி தான் ஸ்ட்ரக்சர் உருவாகும். இப்போ மக்கள் வந்து மார்க்கெட்டில் வாங்கும்போது நெய் வந்து எங்களுக்கு மோஸ்ட்லி கஸ்டமர் வந்து சொல்லுவாங்க, நெய் எப்பயுமே ஒரே மாதிரி வேணும், ஸ்ட்ரக்சர் ஒரே மாதிரி ஸ்ட்ரக்சர்ல மணல் மணலாக கொண்டு வரணும் அப்படின்ட்டு. ஆக்சுவலாக வந்து நம்ம அந்த மாதிரி வந்து நெய்யில வந்து கொண்டு வர முடியாது. இப்போ நாங்கள் நேச்சராகவே வந்து நம்ம பண்ணினாலுமே இப்போ வெயில் காலம் அப்படின்னா அந்த குருணை ஃபார்ம் ஆகிறதுக்கு 4 நாள் ஆகும். அந்த 4 நாளிலுமே அந்த டின், இப்போ 15 கிலோ டின் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இல்லை ஒரு பாட்டில் ஒரு இது பாத்திரம் எடுத்துட்டோம் அப்படின்னா அதில் மேலாப்புல ஒரு 50 to 60% வந்து லிக்விடாக இருக்கும். ரிமைனிங் தான் வந்து நம்மளுக்கு கிரானுல்ஸ் இருக்கும். இதுவே பனிக்காலம் அப்படின்னா ஒரு நாள் போதும், அது ஃபுல்லாக குரணை ஆயிரும். இது வந்து நெய்யை வந்து நேச்சராக வெளியில் இருக்கக்கூடிய தட்பவெட்ப நிலை பொறுத்து தான் நம்ம அந்த ஸ்ட்ரக்சர் வந்து உருவாக்கி கொண்டு வரோம். ஸோ இப்போல்லாம் வரக்கூடிய நிறையா வந்து அந்த காலகட்டங்கள் வந்து இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வெயில் அதிகமாக இருந்துச்சு, ரொம்ப சேலஞ்சிங்காக இருந்துச்சு குருணை கொண்டு வர வைக்கிறதுக்கு. பட் ஆனால் எங்களுக்கு வந்து ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நாங்கள் என்ன இருக்கோ அதை வந்து அப்படியே கஸ்டமர் கிட்ட சொல்லிடுவோம். ஸோ இதுதான் நிலைமை, இந்த அது எங்களால் எவ்வளோ முடியுதோ அந்த அளவுக்கு வந்து நாங்கள் வந்து உங்களுக்கு ஸ்ட்ரக்சர் உருவாக்கி கொடுக்குறோம். ரெண்டாவது வந்து எப்பயுமே அரோமா வந்து ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி பார்த்துக்குவோம். டேஸ்ட்டும் அரோமா வந்து எப்பயுமே ஒரே மாதிரி கொண்டு வரலாம் நெய்யில். பட் வந்து ஸ்ட்ரக்சர் அப்படிங்கிற விஷயத்த ஒரே மாதிரி கொண்டு வர முடியாது. ஸோ அதை வந்து நம்மளோட கஸ்டமர் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறனால நம்மளுக்கு அது வந்து பெரிய சேலஞ்சிங்காக இல்லை. நெய் அப்படின்னா மக்களுக்கு நிறையா வந்து கன்ஃபியூஷன்ஸ் இருக்குது. அதாவது வந்து நெய்யோட வாசனை வந்து வருஷம் ஃபுல்லாக ஒரே மாதிரி இருக்குமா, அதோடைய ஷெல்ஃப் லைஃப் எப்படி அப்படிங்கிற மாதிரி நிறையா கேள்விகள் இருக்குது. ஆக்சுவலாக வந்து நம்ம சொந்தமாக நம்ம வீட்டில் ஒரு மாடு வச்சு பாலை கறந்து அதில் இருந்து பாலில் நம்ம நெய்யை எடுத்தா கூட, அதாவது வெளியில இருக்கக்கூடிய கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி அதுவே மாறும். நீங்க சொந்த மாட்டுல இருக்கிறதே வந்து பனிக்காலத்துல ஒரு மாதிரியான நெய்யோடைய வாசனையை கொடுக்கும், வெயில் காலத்துல ஒரு மாதிரியான வாசனையை கொடுக்கும். ஏன்னா மாடு சாப்பிடக்கூடிய பச்சை தீனியை சாப்பிடும், இல்லைன்னா வர தீனியை சாப்பிடும். இந்த ரெண்டு காரணத்தினால வந்து டிஃபர் ஆகும். அதே மாதிரி தான் இப்ப நாங்க வந்து கமர்ஷியலா பண்ணிட்டு இருக்கும்போது நெய்யுடைய வாசனை அப்படிங்கிறது டிபெண்ட்ஸ் ஆன் ஒவ்வொரு ஏரியாவுக்கு. இப்போ ஊத்துக்குளி அப்படின்னா அந்த ஏரியாவுக்குள்ள ஃபேமஸ் அரோமா அப்படிங்கிற அதுக்கு நிறைய கஸ்டமர்ஸ் இருக்காங்க. ஸோ ஊத்துக்குளி எப்படி ஃபேமஸ் ஆச்சு அப்படின்னா மாட்டோடைய பால் வந்து வரக்கூடிய பை ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல அரோமாவும் நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி தான் ஒவ்வொரு நம்ம தமிழ்நாட்டில் ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு மாதிரியான டேஸ்ட் அண்ட் அரோமா இருக்கும். ஸோ எப்பயுமே ஒரே மாதிரியான டேஸ்ட்டும் அரோமா கொடுக்க முடியாது. மேக்ஸ் அது வந்து மாறும். ஈவன் தோ நம்ம சொந்தமாக மாடு வச்சு கறந்தா கூட அந்த ஒரு சுச்சுவேஷன் தான். குருணையாக ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் அதை நாங்கள் பேக்கிங் எப்படி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் நாங்கள் ஹோல்சேல் தான் அதிக கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். அது வந்து 15 கிலோ டின்னு 15 லிட்டர் டின்ல கொடுத்துட்டு இருக்கோம். அதை விட்டால் அதோட கம்மி சைஸ் 5 கிலோ 5 லிட்டர் டின்ல வந்து பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து முழுக்க முழுக்க ஹோல்சேல் வியாபாரம். ஸோ ரீட்டைல் வந்து எங்களுடைய மாவட்டம் திண்டுக்கல் மாவட்டத்துக்குள்ள நாங்கள் டைரக்டாக எங்களோட கம்பெனிலேருந்து ஒரு மார்க்கெட்டிங் பர்சன் போட்டு நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம் ரீட்டைல. தமிழ்நாடு முழுக்க வந்து இப்போ 1 லிட்டர் வேணும், அரை லிட்டர் வேணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இப்போ 1 லிட்டர் கவு கீ வந்து 760 ரூபாய்க்கு வந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். பஃபலோ கீ வந்து 1 லிட்டர் வந்து 880 ரூபாய்க்கு வந்து நம்ம வெப்சைட்ல வந்து கொடுத்துட்டு இருக்கோம். வெப்சைட் மூலியமா எல்லா இடத்துக்குமே நம்ம ஈவன் 50 ml order பண்ணா கூட நாங்கள் எல்லா கஸ்டமருக்கு வந்து சப்ளை பண்ணிட்டு இருக்கோம். இந்த தொழில் வந்து எப்பயுமே ஒரே மாதிரி போகாது. சம்டைம்ஸ் வந்து சீசனல் அப்போ ரொம்ப டிமாண்டா இருக்கும், சம்டைம்ஸ் வந்து ரொம்ப டல்லா இருக்கும். அந்த அன்சீசன் அப்படின்னு சொல்லுவோம், அந்த டைம் வந்து டல்லா இருக்கும். ஸோ எங்களுக்கு என்ன மாதிரியான சேலஞ்சஸ் இருக்கும்னா, இப்போ நாங்கள் ரெகுலராக ஒரு இடத்துல குவாலிட்டி எல்லாம் பார்த்து செக் பண்ணி எடுத்துட்டு இருப்போம். டிமாண்ட் வரும்போது எங்களுக்கு அந்த சரக்கு கிடைக்காது. ஸோ அங்கே அப்போ வந்து ரொம்ப நாங்கள் வந்து சஃபர் ஆகிறோம். அந்த போர்ஷன் அடுத்து நாங்கள் சரி கட்டுறதுக்காக அடுத்து வந்து இன்னும் கொஞ்ச நாள்ல குறிப்பிட்ட நாளுக்குள்ள பால்குள்ள என்ட்ரு ஆகலாம். நம்மளே வந்து பால் இருந்து வந்து நம்ம டீல் பண்ணி நம்ம உற்பத்தியை வந்து உருவாக்கிக்கணும் அப்படிங்கிற ஒரு பிளானிங்ல வந்து நாங்கள் இருக்கிறோம். விமன் வந்து பிஸ்னஸ்குள்ள வந்து அதை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்றதுக்கு ஃபேமிலியோட சப்போர்ட்டு முக்கியமான தேவை. ஸோ இனிஷியல் ஸ்டேஜில் நான் வந்து ஒரு ஆரம்ப கட்டத்தில் ஒன் இயர் அப்படிங்கும்போது எங்கள் வீட்டில் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டாங்க. சரி கண்டிப்பாக அவனால் பண்ண முடியும் அப்படிங்கிற என் மேலே ஒரு கான்ஃபிடென்ட்டை நான் ஃபர்ஸ்ட் உருவாக்குனேன். உருவாக்குனதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு நாளும் சேலஞ்சஸ் தான். ஏன்னா அந்த தொழிலை கற்றுக்கிட்டு வரல, ஃபேமிலி பிஸ்னஸாகவே இருந்தாலும் எனக்கு பெரிய நாலேஜ் இந்த தொழிலுக்குள்ள இல்லை. எல்லாமே தொழிலுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் நான் கற்றுக்கிட்டேன். ஈவன் எவ்ரிடே ஸ்டில் ஒரு நாளும் புது புது விஷயங்களை நான் கற்றுக்கிட்டு தான் இருக்கேன். எல்லாமே கற்றுக்கிட்டோம் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. சேலஞ்சிங் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உண்மையாமே ஃபேமிலி பிஸ்னஸ்ஸு இது எல்லாத்தையுமே ஹேண்டில் பண்ணுறது ஒரு சவாலான விஷயமா இருந்தாலும் எனக்கு வந்து நிறையா சப்போர்ட்டும் எனக்கு உத்வேகம் கொடுக்கறது முழுக்க முழுக்க என்னோட ஹஸ்பண்ட் தான். அவங்க இல்லை அப்படின்னா இன்ன வரைக்கும் என்னால் இந்த தொழிலை இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த நான் தொழிலை என்னால் ரன் பண்ணிக்க முடியாது. ஸோ எல்லாத்துக்குமே வந்து ஏன்னா கல்யாணத்துக்கு முன்னாடி அப்பாவுடைய சப்போர்ட் வேணும் ஒரு பொண்ணுக்கு. கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து ஹஸ்பண்டோடைய சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் அந்த பொண்ணு வந்து எப்பேற்பட்ட தொழிலாக இருந்தாலும் பண்ண முடியும். ஸோ எனக்கு வந்து காட்ஸ் கிரேஸ், எனக்கு வந்து என்னோட ஹஸ்பண்ட் வந்து இப்போ வரைக்கும் எனக்கு வந்து நல்ல ஒரு சப்போர்ட்டிவாக இருக்காங்க. பலம் அப்படிங்கிறது வந்து ஸ்டாஃப்ஸ் தான். அவங்கள நாங்கள் ஸ்டாஃப்ஸாகவே ட்ரீட் பண்ணுறது கிடையாது, ஃபேமிலி மெம்பர்ஸாக தான் ட்ரீட் பண்ணிட்டு இருக்கிறோம் இந்த நிமிஷம் வரைக்கும். எங்களோட அடுத்த கட்ட ஃபியூச்சர் கோல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இதில் இப்போ நம்ம வந்து கீ மட்டும்தான் பண்ணிட்டு இருக்கிறோங்க. இதில் இருக்கக்கூடிய அடுத்த ஒன்று பை ப்ராடக்ட்ஸ் வந்து இதில் நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்குது. பன்னீர் இருக்குது, கோவா இருக்குது, ஐஸ்கிரீம் இருக்குது, ஸோ இந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸ்குள்ளேயும் வரணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்குது. கூடிய சீக்கிரம் அதை பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு பிளான் இருக்குது. அடுத்து இப்போ உள்ள மற்ற பொருட்களுமே தமிழ்நாட்டில் இல்லை இன்னும் அதர் ஸ்டேட்ஸு எல்லா இடத்துக்கும் எங்களால் ரீச் பண்ண முடியல. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் கஸ்டமர்ஸ் தான் நாங்கள் ரீச் பண்ணிட்டு இருக்கோம். இன்னும் வந்து நிறைய மக்களை சென்றடையணும், நம்மளுடைய ப்ராடக்ட்டை வந்து மக்களுக்கு சென்றடையணும். அதுக்கான வழிகளும் அதுக்குண்டான ஸ்டெப்ஸையும் நாங்கள் வந்து எடுத்துட்டு இருக்கோம். இப்போ எங்களோட டேர்ன் ஓவர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நாங்கள் ஃபஸ்ட்டு ஆரம்ப கட்டத்தில் லட்சங்களில் தான் ஸ்டார்ட் பண்ணோம். ஒரு 5 கஸ்டமர், 10 கஸ்டமர் அந்த மாதிரி ஒரு வருஷத்துக்கு ஒரு லட்சங்களில் தான் டேர்ன் ஓவர் நடந்துச்சு. இப்போ போக போக கிராஜுவலாக வந்து கோடிகளில் பண்ணிட்டு இருக்கிறோம்.